வணக்கம் மக்களே, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பெரிய மனுஷன் இதை செய்வாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஃபன்னியாவும் அதே நேரத்துல எமோஷனலாவும் பேசியிருக்காரு அக்சர் பட்டேல். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியோட சீனியர் வீரரான virat kohli அக்சர் பட்டேலோட காலை தொட்டு வணங்க முயற்சி செஞ்ச சம்பவம் தான் சமூக வலைதளங்கள்ல இப்போ வேகமா பரவி ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதின champions trophy தொடரோட குரூப் சுற்று போட்டியில இந்த சம்பவம் நிகழ்ந்துச்சு. இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் பண்ணி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. இந்திய அணியில virat kohli, rohit sharma, subhman gill இவங்கெல்லாம் சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்து ஏமாற்றம் கொடுத்தாங்க. அப்போ அக்சர் பட்டேல் சிறப்பா விளையாடி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் அரை சதம் அடிச்சு எழுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தாரு. அதன் மூலமா இந்திய அணி ஐம்பது ஓவர்கள்ல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாங்க. இது சின்ன ஸ்கோர் அப்படின்னாலுமே துபாய் ஆடுகளம் மந்தமா இருந்ததால இந்திய அணி இதை வச்சு சமாளிக்கலாம் அப்படின்ற நிலையில இருந்தாங்க. ஆனா நியூசிலாந்து அணியில அனுபவ வீரரான கெயின் வில்லியம்சன் அபாரமா விளையாடி இந்திய அணிக்கு அச்சுறுத்தலாவே இருந்தாரு. அவர் அரை சதம் அடிச்சு எண்பது ரன்களை எட்டி இருந்தாரு. இன்னொரு புறம் விக்கெட்கள் விழுந்தாலுமே வில்லியம்சனோட ஆட்டம் இந்திய அணிக்கு அழுத்தத்தை அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் ஜடேஜா வீசின பந்து கரெக்டா கே எல் ராகுல் கைக்கே வந்துச்சு. ஆனா அந்த கேட்ச கே எல் ராகுல் தவற விட்டுட்டாரு. அது மேலுமே இந்திய அணிக்கு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் உள்ள வந்தாரு. அப்போ அக்சர் பட்டேல் வீசின பந்துல கேன் வில்லியம்சன் ஸ்டம்பிங் செய்யப்பட்டு ஆட்டம் இழந்தாரு. அவர் எண்பத்தோரு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்து வெளியே போனாரு. அதோட நியூசிலாந்து அணியோட ஆதிக்கம் முடிவுக்கும் வந்துச்சு. அப்போ அக்சர் பட்டேல் இந்திய அணிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தினதுனால virat kohli வேகமா வந்து அக்சர் பட்டேலோட காலத்தோட முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா அக்சர் பட்டேல் உடனடியா சிரிச்சுக்கிட்டே பின்வாங்கிட்டாரு. இந்த சம்பவத்தோட வீடியோ காட்சி சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அக்சர் பட்டேல் பந்து வீச்சுல அவர் ஆட்டம் இழக்கல அப்படின்னா போட்டி அவங்களுக்கு சாதகமா கூட போயிருக்கலாம். அந்த அளவுக்கு அவரோட விக்கெட் முக்கியமா பார்க்கப்பட்ட வேளையில அவரோட விக்கெட்டை வீழ்த்தின அக்சர் பட்டேலை எல்லாருமே பாராட்ட போன போது virat kohli மட்டும் அவரோட கால்ல விழ போயிட்டாரு. உடனே அதை கவனிச்ச அக்சர் பட்டேல் அவருமே தரையில உட்கார்ந்து அவரை பார்த்து சிரிச்சுபடியே சமாளிச்சாரு. இதை பார்த்த ரசிகர்களுக்கு அவ்வளோ ஆச்சரியம். virat kohli எவ்வளவு பெரிய லெஜண்ட், அவரு அக்சர் பட்டேலோட காலத்தோட போனாரா அப்படின்னு தான் எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க. அதோட இந்த வீடியோ தான் முழுக்க முழுக்க ட்ரெண்டிங்காவும் போய்கிட்டு இருக்கு. இப்ப இத பத்தி பேசின அக்சர் பட்டேல் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் நிஜமாவே இதை எதிர்பார்க்கல, எல்லாருமே என்னை வந்து ஹக் பண்ணாங்க, சூப்பர்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனா திடீர்னு விராட் வந்து அப்படி பண்ணுவாருன்னு நானுமே எதிர்பார்க்கல. எனக்கு என்ன பண்றது அப்படின்னு அந்த நேரத்துல புரியவே இல்லை. நான் அவர் கையை பிடிச்சு தடுத்துக்கிட்டே இருந்தேன். அது ஃபன்னியா இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் படபடப்பாவும் இருந்துச்சு, ஆனா பெருமையாவும் இருந்துச்சு. virat kohli எங்களை எப்பவுமே என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, களத்துல எங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, சோர்வடையவே விட மாட்டாரு அப்படின்ற மாதிரி அக்சர் பட்டேல் எமோஷனலாவும் அதே நேரம் ஃபனியாவும் இந்த நிகழ்வை பத்தி பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.